சில பேருக்கு வந்து இந்த தீட்டு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. தீட்டுன்னா இப்போ இந்த கன்னி பெண் தீட்டு, அப்புறம் வந்து இந்த இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் தீட்டு ஏற்படுறது, அப்புறம் இந்த புட்டு சுற்றுவாங்க, அதான் அந்த பொண்ணு பெரியவள் ஆகிட்டா வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு சில பேருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்காது, சோகமாயிடுவாங்க. நல்லா தான் இருப்பாங்க, தொட்டுட்டாலோ அவங்க பட்டுட்டாலோ உடனே இவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். இது வந்து இது ஆகாத தீட்டுன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு. இதுதான் சரி, இந்த மாதிரி ஆகுது, ஆனால் நம்ம போய் தான் ஆகணும், அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி தான் ஆகணும். இப்போ சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க, தீட்டு வீட்டில் சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்டா பிரச்சனை. இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, தீட்டுனால நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னா நீங்கள், ஆனால் இப்போ வந்து ஒரு முக்கியமான ஆள், அவங்க வீட்டில் வந்து ஒரு இறப்பு ஏற்பட்டு போச்சு, போய் தான் ஆகணும், அதில் கலந்து தான் ஆகணும், காரியத்தில் நம்ம இருந்து தான் ஆகணும் அப்படின்னும் போது இது பாதிக்கும். அது மாதிரி வச்சுக்கிட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த தீட்டை வந்து எடுக்கிற சக்தி அதுக்கு உண்டு. அதாவது தீட்டு நம்மளை பாதிக்காது. அந்த சாவா இறப்பு தீட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி கன்னி பெண்கள் தீட்டாக இருந்தாலும் சரி, சமயம் நம்ம தீட்டே நமக்கு ஆகாது. பெண்களுடைய அவங்க தீட்டு வரும்போதே அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும், சொந்த தீட்டு அது. அவங்க கூட இந்த இதை மாதிரி பயன்படலாம். இதை இப்போ நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது, ஈஸியாக கடையில் கிடைக்கக்கூடியது. இதை வச்சோம்னா தீட்டு தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சில பேருக்கு வந்து இந்த தீட்டு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. தீட்டுன்னா இப்போ இந்த கன்னி பெண் தீட்டு, அப்புறம் வந்து இந்த இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் தீட்டு ஏற்படுறது, அப்புறம் இந்த புட்டு சுற்றுவாங்க, அதான் அந்த பெரிய பொண்ணு பெரியவள் ஆகிட்டா வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு சில பேருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆகாது. சில பேருக்கு தீட்டுங்கிற ஒரு விஷயமே ஆகாது, அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும், சாப்பாடு எடுத்துக்காது, சோகமாயிடுவாங்க, நல்லா தான் இருப்பாங்க, இந்த மாதிரி ஆகிடும். ஏதாவது ஒரு கன்னி சிறு பொண்ணாக இருக்கா இல்லையா, ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசுலாம் பெரியவளாகிற பொண்ணுங்க கன்னி தீட்டுன்றதெல்லாம் வந்து இப்போ அவங்க தொட்டுட்டாலோ அவங்க பட்டுட்டாலோ உடனே இவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடும். இது வந்து இது ஆகாத தீட்டுன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு. அது ஒன்றும் இது இல்லை, பட் ஆனால் சில பேருக்கு ஆன்மீகவாதிகள் வந்து அதை செய்ய அவங்களுக்கு ஆகாது இல்லை, அவங்க அந்த மாதிரி தீட்டில் கலந்துக்கிறது இல்லை. பொதுவாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த இந்த பிரச்சனை உண்டு நிறைய. இது வந்து பெண்களுக்கு நிறைய பாதிக்கும். இப்போ இந்த தீட்டுன்னாலுமே இதில் ஒரு ஒரு முக்கால்வாசி பெண்கள் சம்மந்தப்பட்டது தான். இறப்பு தீட்டுங்கிறது தான் ஒன்று, அதுதான் பொது. ஆனால் பெண்களுடைய தீட்டு பெண்களுக்கே ஆகாது, சில இடங்கள்ல அது உண்டு. ஒன்றும் இல்லை, மகள் தீட்டானா அம்மாவுக்கு ஆகாமல் போகுது, உடம்பு முடியாமல் போகிறதெல்லாம் இருக்குது இன்றைக்கும். அது அதுக்கு என்ன காரணம்னா, அந்த தீட்டுங்கிற ஒரு விஷயம் பாதிக்கும், உடம்பை பாதிக்குது, மனசை பாதிக்குது, இதுதான். சரி, இந்த மாதிரி ஆகுது, ஆனால் நம்ம போய் தான் ஆகணும், அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி தான் ஆகணும். இப்போ சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க, தீட்டு வீட்டில் சாப்பிட்றது இல்லை, சாப்பிட்டா பிரச்சனை.
அப்படி இல்லை சில பேர் சுத்தத்தின் அடிப்படையில் பக்தியின் அடிப்படையில் வேணான்னு சொல்லுவாங்க. அதை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, தீட்டுனால நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னா நீங்கள், ஆனால் இப்போ வந்து ஒரு முக்கியமான ஆள் அவங்க வீட்டில் வந்து ஒரு இறப்பு ஏற்பட்டு போச்சு, போய் தான் ஆகணும், அதில் கலந்து தான் ஆகணும், காரியத்தில் நம்ம இருந்து தான் ஆகணும் அப்படின்னும் போது இது பாதிக்கும். இல்லை ஒரு பெண்ணு நமக்கு தெரிஞ்ச வீட்டில் ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி பெரியவளாயிட்டா நம்ம கலந்து தான் ஆகணும், இருந்து தான் ஆகணும், கூட மாட செஞ்சு தான் ஆகணும்னு இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, பெரிய இதே கிடையாது. ஒரு ரெண்டு பரிகாரம் இருக்குது, அதை செஞ்சீங்கன்னா அந்த தீட்டு உங்களை பாதிக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன பரிகாரம்னா, முதல்ல இந்த மருதாணி இலை இருக்குது பாருங்க, மருதாணி இலைய மருதாணி விதை, இந்த ரெண்டுத்தையும் எடுத்து ஒரு துணியில கட்டி நம்ம எடுத்து நம்மளோட வச்சு எடுத்து போனோம்னா நமக்கு அந்த தீட்டு நம்மளை பாதிக்காது. நம்ம உடம்போட இருக்கணும். ஆனால் என்ன பையில வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்கக்கூடாது. அதை எடுத்து நீங்கள் எங்கேயாவது உங்களுக்கு மறைமுகமான இடங்கள்ல எங்கேயாவது கொஞ்சம் எடுத்து பெண்கள் உள் உள் பகுதிகளில் எங்கேயாவது எடுத்து உடம்போட சேர்த்த மாதிரி அதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தீட்டு உங்களை பாதிக்காது. நான் சொல்றது மருதாணி இலை, மருதாணி விதை ரெண்டும் கலந்தா, விதை கிடைக்கலாம், மருதாணி இலை கூட வச்சுக்கலாம். அது வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த தீட்டு உங்களை பாதிக்காது. அது மாதிரி வெள்ளருக்கு வேருன்னு சொல்லுவாங்க, வெள்ளருக்கு கட்டல்ல அந்த கட்டையிலேருந்து கொஞ்சம் பிச்சு எடுத்து இதே மாதிரி வச்சுன்னு போனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்காது. இது ரெண்டுமே நல்ல இது. இல்லை இந்த எருக்கஞ்செடியோடைய இலை, எருக்கஞ்செடி இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை பிச்சு கூட அந்த பாலெல்லாம் நல்லா வடிஞ்ச பின்னாடி தொடச்சிட்டு அந்த இலையை அப்படியே வைக்கக்கூடாது. அது மேலே கொஞ்சம் மொசு மொசு லைட்டாக இதாக இருக்கும். அது நேரடியாக சாஃப்டான உடம்புல படும்போது லைட்டாக ஒரு மாதிரி இருக்கும் அது. அதனால் அந்த இலையை தொடச்சிட்டு அதையும் நம்ம மறைமுகமான இடங்கள்ல வச்சு நம்மளோட வச்சுக்கணும், அவ்வளோதான். அது பேக்கில் வச்சு தனியாக கூடாது, எங்கனாலும் உங்கள் சௌகரியம் வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சுக்கிட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து அந்த தீட்டை வந்து எடுக்கிற சக்தி அதுக்கு உண்டு. அதாவது தீட்டு நம்மளை பாதிக்காது. அந்த சாவா இறப்பு தீட்டாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி கன்னி பெண்கள் தீட்டாக இருந்தாலும் சரி. இதுக்கு அடுத்தது வால் மிளகுன்னு ஒன்று இருக்குது, நாட்டு மருந்து கல்ல கேளுங்க, வால் மிளகு. இந்த மிளகை கூட ஒரு பத்து எடுத்து நம்ம சின்னதாக ஒரு துணியில், ஆனால் பேப்பரில் வைக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், இது நான் சொன்ன எந்த பொருளாக இருந்தாலும் துணியில தான் சுற்றணும். குறிப்பாக சிகப்பு துணி. அது எப்படின்னா இந்த லைனிங் துணி இருக்குது பாருங்க, இந்த ஜாக்கெட்டுக்கெலாம் வச்சு தைக்கிற துணி, அது மாதிரி கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும்னா இது மாதிரி பயன்படுத்திக்கலாம் தேவைன்னா, அது மாதிரி பண்ணலாம். இல்லைனாலும் ஏதோ ஒரு கர்ச்சிப்பில் கூட மடிச்சிக்கலாம்னு வச்சுங்க. முக்கியமாக அந்த சிவப்பு துணியில் படுக்கும்போது நல்ல நல்லது. இதை மாதிரி வச்சுக்கிட்டாலும், எது இந்த வால் மிளகை பயன்படுத்திக்கிட்டாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை, இந்த தீட்டு பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். இதை இப்போ நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது, ஈஸியாக கடையில் கிடைக்கக்கூடியது. இதை வச்சோம்னா தீட்டு தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். சில சமயம் நம்ம தீட்டே நமக்கு ஆகாது. பெண்களுடைய அவங்க தீட்டு வரும்போதே அவங்களுக்கு கூட முடியாமல் போயிடும், சொந்த தீட்டு அது. அவங்க கூட இந்த இதை மாதிரி பயன்படுத்திக்கலாம். இது ஆண்களும் பயன்படுத்த முடியும். தீட்டு ஆண்களுக்கும் தீட்டு சில இடத்துல ஆகாது இல்லையா? அது மாதிரி யார் வேணாலும் பயன்படுத்தலாம்.
இந்த பொருள்லாம் அந்த தீட்டை தடுக்கிற சக்தி இதுக்கெல்லாம் உண்டு. இது மாதிரி சில இந்த வேப்பம் பூ கூட அப்படிதான். வேப்பம் பூ கூட இந்த மாதிரி எடுத்து போனோம்னா தீட்டுகள் தடுக்கும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் தீட்டை தடுக்கக்கூடியதான். நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் சொன்னதில் எதையாவது ஒன்று எடுத்து நீங்கள் பயன்படுத்தினா தீட்டு தடுத்துக்கலாம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.